ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் மாட்டை பிடிச்சா ஒரு சைக்கிள்.
புடிப்பா புடிப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் சூப்பர்.
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு.
ஆளே தூக்கி எறியுது. அழகடா, சூப்பர். ரெண்டு நாள் தூக்கிருச்சு, ரெண்டு நாள் தூக்கி எறியுதுப்பா.
ஆஹா, சூப்பர் சூப்பர்.
சூப்பரான மாடு. காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் வாங்கிக்கப்பா.
வாங்கிடு வாங்கிடு வாங்க.
அடுத்து திருச்சி மாவட்டம் கொளக்குடி
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
அவ்வளவுதான் அவ்வளவு. போயிட்டா போயிட்டா.
கோகுல் மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு திரும்பி வருகிறது.
பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
மாடு ரிட்டர்ன். ஒரு ஆளு மாடு ரிட்டர்ன்.
மாடுபிடி வீரர்கள் கவனம்.
மல்லிகைப்பூ மாடு, மல்லிகைப்பூ மாடு.
ஓடு ஓடு.
காலை வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன். மாடு ரிட்டர்ன்.
தங்க நாணயம் மற்றும் சைக்கிள் வழங்கப்படுகிறது.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஒருத்தர் ஒருத்தர்
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் தம்பி. ஆறா விட்டுறா விட்டுறாரா
ஒரு ஆள் படி.
ஒருத்தர் ஒருத்தர்.
விட்டுறாரா. ரெண்டு சூப்பரா தம்பி.
சூப்பர் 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 சூப்பர்.
அழகடா அழகடா, சூப்பரா.
மாடு சூப்பர். மாடு வீரர் சூப்பர் சூப்பர்.
வீரர் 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 வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
காசு.
மேற்கு ஒன்றிய துணை சேர்மன் மாடுப்பா. பிடிங்க, ஒரு ஆள் பிடியா. சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி. விட்றா, விட்டுறாரா விட்டுறாரா.
சூப்பர் சூப்பர். அருமை அருமையான புளிக்கிறடா, அருமையான புளிக்கிறடா.
அமைச்சர் தங்க காசு இருக்கு அவனுக்கு. விட்றா, ஒரு ஆளு இருக்கு புறா.
சூப்பரா.
சூப்பரா. நீ ஒரு தடவை கவனம்டா.
வேடிக்கைனா இதான்டா வேடிக்கை, தரமான வேடிக்கைடா.
சூப்பரா.
சூப்பரா சூப்பரா. அருமைடா அருமைடா அருமையான புளிக்கிற.
வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா அவருக்கு வீரருக்கு.
வீரன் வெற்றி பெற்றான். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும்.
ஆப்பா ஆப்பா ஆப்பா.
பெட்டி ஃபோர்.
அண்ணே அண்ணே, தங்க
வாழ்த்துக்கள்.
ராவா தங்க காசுங்க அந்த மாடு.
காசு, தங்க காசு கொடுங்க. ஆமா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா தம்பி. ஆகா, எத்திருச்சுப்பா, தூக்கி எறிஞ்சிருச்சு. ஆடுற எல்லாத்துக்கும் தூக்குறா. சாடா பாரு, டவுசர் வேணும் போல இருக்கு அதுக்கு. அதுக்கு ஏதோ டவுசர் வேணும் போல இருக்கு. எல்லா கலர்ஸ்ல மேடத்துக்கு பிடிக்கலப்பா.
ஏய் தூக்குப்பா, அந்த பையனை தூக்குப்பா, ஒரு ஆள் தூக்குப்பா.
வாரியா, தூக்கு தூக்கு.
அது
ஏய், தம்பி தம்பி,
ஏய் ஏய்
உரிமையாளர் யாருக்கு பரிசு இல்ல, பரிசு இல்ல,
காளைக்கு பரிசு இருக்காது. அப்புறம் தம்பி இந்த மாடு வீடியோல செக் பண்ணுவாங்க. காளையின் உரிமையாளர் அந்த பக்கம் போங்க.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
காளையின் உரிமையாளர் எல்லாம் கூட அங்கிட்டு போங்க.
மாடு வெளியே.
காளையின் உரிமையாளர் அந்த பக்கம் போங்க.
சரி, காலையில் உரிமையாளருக்கு எந்த விதமான பரிசு கிடையாது.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாடு வெளியே போங்க.
மாட்டை ஓட்டிட்டு போங்க.
எந்த வீரரும் பிடிக்க கூடாது.
மாட்டை ஓட்டிட்டு போங்க. மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாடு வெளியே போகட்டும். மாடு வெளியே அனுப்புங்க. யாரும் பிடிக்காதீங்க.
அண்ணே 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 அண்ணே, எம்எல்ஏ அண்ணே,
மாடு வெளியே அனுப்புங்க. நானூத்தி ஏழு வெளியே வா. வெளியே போங்க, வெளியே போங்க, வெளியே போங்க, வெளியே போங்க.
அண்ணே எம்எல்ஏ அண்ணே.
யாரும் பிடிக்க மாட்டாங்க. கூட்டிட்டு போங்க. உரிமையாளர் உங்களுடைய மாடு கூட்டிட்டு போயிடலாம். நீங்க கூட்டிட்டு போயிருங்க.
அடுத்த மாடு ஸ்லீப் வரல.
ஏ மாட்டை வெளியே,
மாட்டு ரிட்டர்ன், மாட்டு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு வருது.
மதுரை மாவட்டம்.
ஏ கேட் அடைச்சு கதவை அடைச்சு விடுங்க. மாடு வருது, கதவை அடைச்சு விடுங்க.
ஏ மாடு ரிட்டர்ன் கொஞ்சம் இருக்குப்பா. ஏ உள்ள விட்டுறாதீங்க. மாடு ரிட்டர்ன். ஏ இழுத்து கொண்டு போப்பா.
அந்தந்த உரிமையாளர்கள் அவங்களுடைய மாடு கூட்டிட்டு போயிடலாம்.
கொஞ்சம் இருங்க, வெயிட் பண்ணுங்க. மாடு குத்தி ஒரு ஆள் கீழே கிடக்காப்பா. கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
மாடு கூட்டிட்டு போயிருங்க.
ஒரு நிமிஷம், அவங்க போயிட்டாங்களா?
ரெட் கிராஸ் டீம் வர வேண்டி இருக்கு. கொஞ்சம் மாட்டு மாட்டு உரிமையாளர்களை கூட்டு போங்க.
அந்த காயப்பட்டவர் போயிட்டாரா?
ஏய் ஏய் என்னப்பா? சரி, காலை வெற்றி பெற்றது.
ப்ராப்பர் எய்டு.
ஏத்தனை மாடு நிக்குது?
போப்பா போப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்னப்பாச்சு? என்ன சார் கொடுக்க சொல்லலாமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
கொஞ்சம் வெயிட்.
கோவை தொழிலதிபர் பாலு மாடுப்பா. சபாபதி மாடு. பிடிப்பா. ஒரு ஆளு பெரிய கம்பு சுத்தி பார்க்க யாருமே வர மாட்டீங்க, யாரையும் வர மாட்டீங்கன்னு இந்த எங்கேயோ வந்திருக்கேன்னு பாக்குது.
சூப்பர் சூப்பர். மாட்டை புடி, மாட்டை புடி, வந்து புடின்னு சொல்லுது மாடு.
யாரும் பிடிக்க மாட்டீங்க.
ஏதோ கிரவுண்டுக்குள்ள விட்டுட்டாங்களே அப்படின்னு பாக்குது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் இருக்கு, பாப்பிடிங்க பார்ப்போம்.
சரியான காலம் தம்பி, மாட்டை பிடிச்சிட்டு போறேன்.
காலையின் உரிமையாளர் விடுங்க தம்பி.
ஆடா ஆடா சூப்பர்.
தம்பி காலையின் உரிமையாளர்
காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
மாட்டை பிடிச்சிட்டு போங்க அண்ணே.
பரிசு வாங்கிட்டு போங்க தம்பி. தம்பி காலையின் உரிமையாளர் விட்டுருங்க.
சரந்தாங்கி செல்லப்பிள்ளை மாடு, ராஜதுரை மாடு.
வெற்றி பெற்றது காலை.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். சரந்தாங்கி செல்லப்பிள்ளை மாடு, மாண்பு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு ஒரு சைக்கிள்.
சோழவந்தான் எம்எல்ஏ அவர்கள் வாங்க ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு உரிமையாளர் வாங்கிருக்க.
சூப்பர். இந்த மாடுகிட்டே ஊருக்கு போற வீரன் வெற்றி பெற்றார்.
பரவாயில்ல, கொஞ்சம் மாடுகள் சீக்கிரமா தள்ளுங்கப்பா ஐயா.
திருப்பூர் மாவட்டம் முத்தூர் விஜயன் மாடு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கான முதல் பரிசு ஒரு கார் வழங்கப்படுகிறது.
சைக்கிள் சூப்பர் மாடியா. ஆகா அழகுடா.
அதே போல் மாண்புமிகு
காலை வெற்றி பெற்றது.
அண்ணே அண்ணே இன்ஜினியர் மாட்டை முடிங்கண்ணே, மாட்டை முடிங்கண்ணே.
தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களால் சிறந்த காளைக்கு டிராக்டர் முதல் பரிசாக வழங்கப்படுகிறது.
திருச்சி
சிறந்த இரண்டாம் பரிசாக
பனங்காடி மாடு பா. சைக்கிள் பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படுகின்றன.
வீரன் வெற்றி பெற்றார். வீரன் வெற்றி பெற்றார்.
மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர்களால் சிறந்த மாடுபிடி வீரர்கள் சிறந்த காளைகளுக்கும்
மதுரை மாவட்டம் கருவனூர்.
மேல போடுங்கண்ணே.
அனைத்து காளைகளுக்கும் பரிசளிக்கப்பட்டு வருகின்றன.
கருவனூர் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் ஒரு சைக்கிள் பா.
சைக்கிள் மற்றும் தங்க நாணயங்கள் பரிசளிக்கப்படுகிறது.
அப்படிப்பா ஒரு ஆளு சூப்பர்.
பாத்து பாத்து
காலை வெற்றி பெற்றது.
தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போங்க தம்பிகளா, தள்ளி போங்க.
திருமோகூர் மனோஜ் பிரபாகர் மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. வேற தூக்கியா தூக்கு சூப்பர். ஆ விட்டுறாரா விட்டுறாரா. வீரர் வெற்றி பெற்றார்.
பாப்பா ஓடியா ஓடியா, வெளியே போ, வெளியே போங்க.
மாடு பக்கத்துல வச்சு பாத்துங்க, வீரர்கள்ட்ட விடுங்க.
மாடு வராங்க, அங்க போய் நில்லுங்க.
ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடியா, அழகான மாடியா.
ஆ சூப்பர் அண்ணா, நல்லா பாருங்க. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஆ சூப்பர். காலை சூப்பர். பிடிப்பா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர். அழகா விட்டுறாரா விட்டுறாரா. ஆடா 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 சூப்பர். மாடு அழகா குத்து. ஏய் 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 மிதிக்குதியா, மிதிக்குதுப்பா. காலை வெற்றி பெற்றது.
நானூத்தி அஞ்சு நானூத்தி அஞ்சு எப்படி இருக்கீங்க?
காலை வெற்றி பெற்றது.
தள்ளி போங்க அண்ணே, மாட்டுக்காரங்க வெளியே போங்க தம்பி.
ஏய் பரிசு
தம்பி
தம்பி காளையின் உரிமையாளர் வாடிவாசலுக்கு நீ எதுக்கே போற?
இறந்துடாத, பரிசு சூப்பர் தம்பி. பிரதர்ஸ் மாடு குமார் மெஸ் வழங்கும் ஒரு cycle.
King makers I A S academy வழங்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கு மூன்று லட்சம், சிறந்த மாடுபிடி வீரர் இரண்டாவது நபருக்கு ரெண்டு லட்சம்,
ஒரு ஆளு சூப்பர்.
ஒரு ஆள் படி, ஒரு
ஆளு
மூன்றாவது நபருக்கு
ஆள் படி.
அதுவும் உருவது.
விட்டுட்டேன் விட்டுட்டேன். ஒரு லட்சம் காத்திருக்கிறார்கள்.
காலை காலை வெற்றி பெற்றது. சூப்பர். சவுண்டே பயங்கரமா இருக்கு.
இந்நாள் தொழிலாளர் நலத்துறையினுடைய செயலாளருமான திரு வீரராகவன் ஐஏஎஸ் அவர்களை நம்ம விழா கமிட்டியின் சார்பாகவும் இந்த மதுரை மாவட்ட மக்கள் சார்பாகவும் வருக வரவேற்கிறேன்.
முன்னாள் எங்களது முன்னாள் மாவட்ட ஆட்சியர் திரு வீரராகவன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
அண்ணே அதானே பிரைஸ், அதானே பிரைஸ்.
அலங்காநல்லூர் அலங்காநல்லூர் மேட்டூர் முனியாண்டி கோயில் மாடுப்பா.
பஸ் ஸ்டாண்டுக்கு போறேன்.
ஒரு சைக்கிள் பா.
மாடை பிடிச்சா ஒரு சைக்கிள். மாட்டை புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி,
ஒரு காலை அவர்களின் காலப்பா. பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிங்கப்பா. காலை வெற்றி பெற்றது. திரும்பி பாரு. அடுத்தது அண்டமான் ரேஷன் கடை கனகவேல் மகன் கரிசல் மாடு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
சூப்பர் சூப்பரா தம்பி, விட்டுறாத. ஆடடா வழக்கிருச்சு.
அருமையான மாடு, சூப்பர் சூப்பர்
ஆடடா அது ஏத்திருச்சு, தள்ளிருச்சு, அவ்வளவுதான். இல்லப்பா தம்பி, காலை வெற்றி பெற்றது.
மாடு, சூப்பர். நல்ல மாடு.
பாப்பி சொல்லுங்க ஒரு பெத்த
முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு கார் பரிசளிக்கப்படுகிறது.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சிறந்த காளைக்கு மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் சார்பாக தங்க நாணயம் மற்றும் சைக்கிள் பரிசளிக்கப்படுகிறது.
வேகமா கலட்டுப்பா.
விளையாட
மதுரை மாவட்டம் வடக்கு தாலுகா ராஜேஷ் மாடு காலை வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் பிடிங்க.
பாபிஸ் மீனாட்சிபுரம் மாடு பாபிஸ் வழங்கும் ஒரு மெத்தை காலை வெற்றி பெற்றது.
மைக்ல
பி கே எம் செல்வம் வழங்கும் ஒரு சைக்கிள். யாரா சூப்பரியா சூப்பரியா அழகாடா. ஆஹா ஆஹா அழகுடா சூப்பர். காலை வெற்றி பெற்றது. அடுத்தது ஒரு சைக்கிள். பிடிச்ச சைக்கிள் மாண்புமிகு வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டை புடி, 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 மாட்டை புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
பிடியா சூப்பரியா அழகு மாடி. பிரிடா பாப்பா பிரிடா தம்பி.
அருமை, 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 சூப்பர், சூப்பர்.
ஆடா இல்ல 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 காலை வெற்றி பெற்றது. மாடு சைக்கிள் அந்த மாடை பிடிச்சா மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சைக்கிள். காலை வெற்றி பெற்றது. எப்பா பூதகுடி லட்சுமி அக்னி மாடுப்பா.
அவர்களால் வழங்கப்படுகிறது.
பாபிஸ் மெத்த வாங்கிங்க.
காளை அடக்கும் வீரர்களுக்கும்
சைக்கிள் பா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடி பாப்பா, பிடிச்சா சைக்கிள்.
ஒரு ஆள்.
காலை வெற்றி பெற்றது.
ஏய், ஒரு மாட்டுக்கு எத்தனை பேர் டோக்கன் பரிசு கேட்பீங்க? எத்தனை பேர் கேட்பீங்க?
உட்காருப்பா.
அநியாயம் பண்றீங்க.
அடுத்ததாக
மாடு வெற்றி பெற்றது.
மாடு ஓனர் பின்னாடி வாங்க.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
மாடு ஓனர், மாடு ஓனர் பின்னாடி வாங்க.
தம்பி காளை உரிமையாளர்
சூப்பரியா அழகா குத்துது பாரு, தூக்கி எறியுது புற பக்கத்துல போற.
சூப்பர், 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 சூப்பர். அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர்.
சூப்பர் மாடியா, அழகான மாடியா. அழகா ஏய்
தம்பி
மாடு ஓனர், மாடு ஓனர்,
மண்ணள்ளி விடாத.
காளை உரிமையாளர் அங்கிட்டு போங்க தம்பி.
சூப்பர் சூப்பர் மாடியா. அழகா ஆடா ஏய் அடா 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 கேட்டானே.
மாடு ஓனர், மாடு ஓனர், மாடு ஓனர் பிடிங்க.
தம்பி தம்பி போச்சு போச்சு போச்சு. இவ்வளவு நேரம் கரெக்டா அடிச்சு.
மாடு ஓனர் பிடிங்க இங்க.
இரு இரு விளையாடு சூப்பர் சூப்பர்.
அது பின்னாடி வரை போயிரும்.
மாடு ஓனர்
வந்துருச்சு.
புடி புடா புரியா தம்பி சூப்பரா விடு.
Super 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 super.
ஆ எப்ப இந்த மாட்டை பிடிச்ச பிடியா இருக்கு. மாண்புமிகு மணியாணி மணி பத்திரப்பதிவுத்துறை சங்கமலுக்கும் சைக்கிள் பா சைக்கிள்.
வாழ்த்துக்கள் அந்த வீரருக்கு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர்,
மதுரை மாவட்டம் விஜய் அன்பன் மாடு. மதுரையாப்பா. ஏ உள்ளூர் வந்துகிட்டு எதுக்குப்பா தேவையில்லாத வேலை பாக்குறீங்க? மாட்டுக்கு பரிசு இல்ல. மாடு காலை வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் ஒரு ஆள் புடி.
மாண்புமிகு பிரைஸ் இழந்துறாங்கப்பா, தள்ளி நில்லுங்க.
உரிமையாளர் வெளியே போங்க.
பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. காலை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் அதை விரைவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காலை வெற்றி பெற்றது.
அருமையான மாடு. மாடு பரிசு வாங்கினேன். மாடை பிடிச்சா ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு காலை வெற்றி பெற்றது.
அருமையான மாடு.
அந்த மாட்டுக்கு கல்லம்பட்டி மாடு.
மாடை பிடிச்சா ஒரு சைக்கிள்.
கல்லம்பட்டி மாடு பிடிங்க. ஒரு ஆளு கொம்ப பிடிக்காத.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் போகணும்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஒரு ஆள். ரெண்டு பேருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
ரெண்டு பேருக்குமே பரிசு இல்ல.
மாட்டுக்கார பிரைஸ். மதுரை மாவட்டம் மேலநாடு கல்லம்பட்டி மாடுப்பா. மாண்பு அமைச்சர் ஒரு சைக்கிள் பா.
மாட்டுக்கார விடு.
ஏய் கொம்ப பிடிக்காதீங்க.
ஏ மாடு மாடு தம்பி மாடியா
ஏய் ஒரு ஆள் பிடி. சூப்பர். விட்டுறாதடா, கடைசி போடா, கடைசி போடா. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். நானூத்தி நாற்பத்தி ரெண்டு வீரர் வெற்றி பெற்றார். அவருக்கு பரிசு கொடுங்க தம்பி.
ஐயூர் கவிஞர் மாடு. மாண்பு அமைச்சர் ஒரு சைக்கிள்.
மாறி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு
காலை வெற்றி பெற்றது. காலை மாடு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு அப்படி சைக்கிள் எடுத்துக்க. ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் இருக்குப்பா, பிடிப்பா.
ஒரு சூப்பர்.
காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு அடுத்த மாடு.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு சைக்கிள்.
விரைவுபடுத்திக்கிட்டே இருங்க சார். கமிட்டியார்
பிடிப்பா, பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள்.
விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க.
காலை வெற்றி பெற்றது.
மாடு நிறைய இருக்குல்ல.
டயர்களோட மாடுகள் கொஞ்சம் விடாதீங்க.
கொடுத்துட்டாங்க. அடுத்து வரல இங்க சொல்லிருங்க. அமைச்சர் வழங்கும் சைக்கிள் பா. ஏ நல்ல மாடு, நல்ல மாடியா. பிடியா, பிடியா, ஒரு ஆள் பிடி பாப்பா. பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிடா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் சூப்பர்.
விட்டுறாரா, விட்டுறாரா, விட்டுறாரா. அழகா தம்பி, சூப்பரா, சூப்பரா, சூப்பரா.
அருமை விட்டாத விட்டாத விட்டாத. சூப்பர்.
வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார்.
அருமையான முடிக்கிற வந்து பரிசு வாங்கி கொடு. சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்கோ.
சிவகங்கை ஆவாரங்காட்டி
ஒண்ணு ஒன்பதாவது ரவுண்டு.
காலை வெற்றி பெற்றது.
உரிமையாளர்
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும்
இந்த சைடு வாங்க. பரிசு வாங்குறோம்.
ஒரு சைக்கிள் பா.
சைக்கிள் சைக்கிள். ஆ ஒரு ஆள்.
காலை காலை வெற்றி பெற்றது. ஏங்க போர்டுக்கு அங்கிட்டு வெளியில போங்கப்பா.
ஏ வாடா வாடா பரிசு வாங்கிக்கிற மறந்துட்டேன். இங்க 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 வாடா இங்க வாடா.
தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கான முதல்
தம்பி
கட் பண்ணி விடுப்பா.
பரிசு சிறந்த கார்.
பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் சூப்பரா. அடடா, எத்தி விட்டு போச்சு. காலை காலை வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர்.
மாண்புமிகு தம்பி சொல்லி விடுங்க.
மாடப்படி சைக்கிளை வாங்கிக்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள் பிடிப்பா. சூப்பரடா, சூப்பரா தம்பி.
சூப்பர் சூப்பர்.
ஆடா, விட்டுட்டியாடா, விட்டுட்டியாடா. காலை வெற்றி பெற்றது.
அடுத்த காலையா இருக்க தம்பி விரைவா.
காலை வெற்றி பெற்றது.
இடம் கொடுங்க.
திருப்பி விடுங்க. சூப்பர். மாடு பிடிப்பா.
பின்னாடி போங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர்.
கவீர்ச்சுப்பா, கவீர்ச்சுப்பா. காலை வெற்றி.
மாண்புமிகு அமைச்சர் ஒரு சைக்கிள் பா. பிடிப்பா, சூப்பர்.
சூப்பர் சூப்பர். புரிய மாட்டா புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
ஆடா ஆடா புரியா, சூப்பர்.
ஓடி ஊராங்கிட்ட பேரு கிட்ட.
காலை வெற்றி பெற்றது. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. காலை வெற்றி பெற்றது.
வேமா வேமா கொஞ்சம்.
லால்குடி வெங்கடேஷ் மாடு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் மாட்டை புடிச்சா ஒரு சைக்கிள்.
பிடிப்பா, பிடிச்சு பாருப்பா, ஒரு ஆள் பிடி. சொல்லுங்க.
கொஞ்சம் கயிறு விடாம விடுங்க கொஞ்சம் மாடுகளை.
சார்பாக ஒரு சைக்கிள்.
நான் மைக்ல
சோ சோ பிடிப்பா.
மாண்புமிகு
காலை வெற்றி பெற்றது.
மாடை வந்து ஓடுங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும்
மாடு ரிட்டர்ன்,
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
சைக்கிள் பா.
மாடு ரிட்டர்ன்,
காலை வெற்றி பெற்றது.
வாடியில இருக்க வீரர்கள் கவனத்திற்கு, நீங்க பின்னாடி காலை வந்து மாட வருங்க.
பரம்புபட்டி பரம்பு பரம்பு நாடு பிரான் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் பாதுக்கு. காலை வெற்றி பெற்றது. மாட்டை பார்த்துக்கிறேங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
மாடை புடிச்சா ஒரு சைக்கிள். அண்ணே மஞ்சள் பொடி, அண்ணே மஞ்சள் பொடி, ஐயா மஞ்சள் பொடி, வெளியே போயா, வெளியே போயா.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். அந்த சைடு இல்லைங்க, விட்டுருப்பா, பிடிப்பா.
சூப்பர்.
காலை வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் சிம்மக்கல் சித்தார்த் மாடு. பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை.
ஏன் அங்க போய் பரிசு வாங்க. இந்த வாங்கிட்டு போறான்ல,
பாப்பி வழக்கம்.
ஒரு ஆள் பிடிப்பா.
அடுத்தது காலை. இந்த மாட்டிற்கு ஒரு மிக்சி பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மிக்சி மிக்சி கொடுத்து விட்டுருங்க.
பின்னாடி பாருங்க. உரிமையாளர் உரிமை.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு திரும்பி வருது.
தேனி மாவட்டம் வைகை சம்பத் மாடு. தேனி மாவட்டம் வைகை சம்பத் மாடு.
மாடு ரிட்டர்ன்.
ஒரு சைக்கிள் பா. அந்த மாடு பிடிப்பா, பிடிப்பா.
அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு.
காளையின் உரிமையாளர் இங்க இருந்தீங்கன்னா
சூப்பர். காலை வெற்றி பெற்றது. அடுத்த
ஏ ஒரு ஆள் மாட்டை பிடிப்பீங்களாப்பா?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள் பிடிங்க.
ஏய் பாத்துப்பா.
அருமை.
காலை வெற்றி பெற்றது.
அண்ணே வாணே பரிசு வாங்கிறேன். வாணே வாணே.
மாடே பிடிக்க மாட்டேன்.
பாருங்க, ஜல்லிக்கட்டை நெருக்காதீங்க, முன்னாடி இடம் இருந்தா
பிடிப்பா, பிடிச்ச சைக்கிள்.
அங்க போலீஸ் ஆபீசர் யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் இறக்குங்க.
சூப்பர். ஆடா ஆடா, என்னடா உருண்டுகிட்டு இருக்க? ஆஹா, காலை வெற்றி பெற்றது.
இந்த அங்க இருக்க எஸ்ஐ லெவல்ல இருக்க அதிகாரி சார்,
அந்த வண்டி
டாடா ஏசி ஒரு ஓரமா வச்சுக்கோங்க.
சுற்றுலா காலையில இருக்கவங்கள நீங்க தாராளமா இறங்கலாம். அவங்க எல்லாம் காலையில இருந்து இருக்காங்க.
ஒரு பெரிய ஒரு சரி மாடு. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஏன் அப்படி பண்றீங்க?
வீரன், அந்த வீரர் வந்து வாங்கிங்கப்பா. சைத்தாம் முத்துப்பாண்டி மாடு. இதுக்கு மெத்தப்பா.
ஒருத்தர் ஒருத்தர்.
பாபி சொல்ல ஒரு மெத்தை.
Super super.
வீரர் வெற்றி பெற்றார். மேட்டுப்பட்டி
தம்பி மா தம்பி புழுக்கமா பண்ணிடுவேன்.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. சூப்பர் பாண்டியா.
இந்த காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். பெரிய கும்பம் மாடியா, சூப்பர் மாடியா.
சூப்பர் சூப்பர் சைக்கிள் மாட்டுக்காரங்க
காலை வெற்றி பெற்றது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும்
சைக்கிள் வாங்கிக்க.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் பா. பிடிக்க பாப்பா. ஏ தள்ளி நின்னுக்க ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடியா, அழகா அழகா மேக்கப்பட்டு போகுதுப்பா.
சிறந்த சிறந்த மாடு வீரர்.
காலை வெற்றி பெற்றது. இருக்குப்பா.
மாட்டை சீக்கிரம் அவுத்து விடுங்க, டைம் ஆகுது.
ஒரு ஒரு மாட்டுக்கு ஒருத்தர் தான் கூட வரணும்.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா.
எனக்கு ஐம்பது பேர் வந்தீங்கன்னா ஐம்பது பேர் தனித்தனியா போங்க.
காலை வெற்றி பெற்றது.
அந்த காலை உரிமை
ஏ ஏ ஏ ஏ ஏப்பா
ஒருத்தர் ஒருத்தர் தம்பி
ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல்
ஒருத்தர்ப்பா,
ரெண்டு பேரும் பிடிச்சா மாட்டுக்கு தான்
வாழ்த்துக்கள் பா, பொங்கல்
ஒருத்தர்
பரிசு.
வாழ்த்துக்கள்.
ஒருத்தர்.
சார். அந்த சுற்றுலா காலர்ல ஏன் அவ்வளவு கும்பல் இருக்கு?
ரெண்டு பேர் பிடிச்சா மாட்டுக்கு தான் பரிசு.
அங்க இருக்க போலீஸ் ஆபீசர்ஸ் கொஞ்சம் பாருங்க சார்.
அலங்காநல்லூர் கேசவ மாடு
காலையில இருந்து அந்த சுற்றுலா காலர்ல இருந்து யாருமே வெளியே போக மாட்டாங்க.
காலை வெற்றி பெற்றது.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. பண்றதுன்னா மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வழங்க டிராக்டர் கிடைக்கும்.
மாட்டு உரிமையில தள்ளி போ.
இல்லைன்னா அவங்க சிறந்த முறையில் காலை அடக்குனாங்க.
இப்ப சொல்றேன் கேளுங்கப்பா, சொல்றேன் கேளுங்கப்பா,
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு கார் பரிசு சிறந்த வீரர்களுக்கு கிடைக்கப்படும்.
சொல்றத கேளு. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
பா ஒரு ஆள் பிடிங்கப்பா, யாருக்கும் பரிசு இல்ல, மாட்டுக்கு தான் பரிசு.
பாபிஸ் வழங்கும் ஒரு மெத்தைப்பா. ஒரு ஆள் பிடி.
ஏய்
காலை வெற்றி பெற்றது.
அந்த இடத்துல கொஞ்சம் அள்ளி போடுங்க.
பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. பிடிப்பா, பிடிப்பா. கல்லணை நாகலிங்கம் காலை.
காவல்துறையினர் அவங்க எல்லாரையுமே மொத்தம் அப்படிங்க சார்.
அந்த வெள்ளை சட்டை கட்ட கொடுங்க. அடே மாடு விடு, அடே மாடு விடு, வெள்ளை சட்டைக்காரனே.
ஏ ஏ ஏ ரெண்டு பேரும் வேஸ்ட் தம்பி. ஒரு ஆள் விடுறா, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி ஒரு ஆள்ரா.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஏ ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, மாட்டுக்கு தான் பரிசு.
பார்த்தவங்க
கொஞ்சம் மஞ்சள் எடுத்து பச்சை எடுத்துட்டு இங்கே மட்டப்படுத்துங்க.
விடுங்கப்பா, கட் பண்ணி விடுங்க, அவ்வளவுதான். பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. காலை வெற்றி பெற்றது. அதுக்கப்புறம் கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க,
ஆகுது. கொஞ்சம் அப்படியே வீசிடுங்க. அங்கே மூணு இது போகட்டும்.
போகட்டும்.
அங்க ஒரு நாலஞ்சு பேர்
காலை வெற்றி பெற்றது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா. வெள்ள மாடு பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. வீரன் வெற்றி பெற்றார்.
கயிறு போடாதீங்க.
ஒரு மாடுப்பா, அப்படி கோவை மாடு பிடி.
மாடு உரிமையாளர் பின்னாடி வரணும்.
காலை வெற்றி பெற்றது.
எங்க வர எங்க எதுக்கு வரீங்க?
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏ கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத.
தம்பி காலை வெற்றி பெற்றிருப்பா. காலை மாண்புமிகு
ஏ பின்னால மாடு, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
பரிசு கிடையாது.
வணிக வரி மற்றும்
மாடுக்கு பரிசு கிடையாது.
மாடு ரிட்டர்ன்.
பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு ரிட்டர்ன்.
ஆணையர் மாடுப்பா, பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
இந்த மாடுக்கு பரிசு இல்ல.
ஆஹா, காலை வெற்றி
மாடுக்கு பரிசு
பரிசு இல்ல,
பெற்றது.
இல்ல.
பரிசு இல்ல, ஏ பரிசு இல்ல தம்பி.
பிடி வீரர்களை மாடு பிடிக்க விடுங்க.
தம்பி உங்க சாகசமெல்லாம் அங்க போய் காட்டணுமியா. நீ பாட்டுக்கு இந்த பக்கம் வண்டி எடுத்து மேல ஏறிக்கிட்டேன்னா மாடு வர நேரம்.
பிடிப்பா, பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி பெற்றது.
அண்ணே இந்த வீரர்கள்லாம் கொஞ்சம் மாடுக்குள்ள ஏத்தி விடுங்க.
ஊமச்சிகுளம் செல்லாயனார் கோயில் மாடு.
மாடு
வரும், நீ வெளியே போனேன், நீ வெளியே போனேன், நீ பிடிக்க போறீங்க
தம்பியா
இந்த
மாட.
வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சரால் இந்த காளையின் உரிமையாளருக்கு ஒரு தங்க நாணயம் வணிக.
காலை வெற்றி பெற்றது. எம்எல் மாடுப்பா.
ரைட் ரைட், நன்றி நன்றி.
எம்எல் மாண்புமிகு எம்எல்ஏ அவர்களின் சார்பாக கருப்பு மாடு.
ஒரு மாடை பிடிச்சா ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, தம்பி ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆளு ஒரு ஆளு
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
விடு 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 விடுப்பா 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 தம்பி. பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். வாங்க.
இழுப்பா இழுப்பா இழுப்பா. என்னப்பா அடுத்த மாடு மதுரை மாவட்டம் உத்தங்குடி.
நீங்க அடுத்த மாடை வந்து விடுங்கப்பா.
மதுரை மாவட்டம் உத்தங்குடி மாடு. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் மாடியா. அழகுப்பா. காலை வெற்றி பெற்றது. சூப்பர். எப்படிப்பா?
நிக்குது மாடை வைக்கிற மாதிரி தெரியல.
அதான் ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆளு. ஏய் வீரர் வெற்றி பெற்றார். பிடிக்க வேண்டாம், பிடிக்க
தம்பி மாட்டுக்கார கொஞ்சம்
இவ்வளவு அபிஷியல்ஸ் வர்றாங்க, யாரும் அகாமடேட் பண்ண முடியல.
வேண்டாம், இந்த மாட்டை பிடிக்க வேண்டாம்ப்பா, விட்டுருங்க.
மேல அது இங்க வர கீழே இறங்கி
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
சார், அடுத்த டீம் வீரர்கள் அங்கேயே நில்லுங்க.
மாடிக்கட்டுல படி வரும்.
அடுத்த மாட்டு
ஸ்டெப்ஸ் கீழே வழி வரும். மொத்தத்தையும் எல்லாரும் இறங்க சொல்லுங்க.
அடுத்த டீம் வீரர்கள்
அடுத்த டீம் வந்துச்சு.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக ஒரு சைக்கிள் பா.
இந்த மாடோட இந்த மாடோட இந்த வீரர்கள் தயவு செஞ்சு வெளியே போங்க.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக ஒரு சைக்கிள். ஒரு ஆள் படி.
இந்த மாடோட வெளியே போலாம்.
காலை வெற்றி பெற்றது.
இந்த கடைசி மாடு, கடைசி மாடு.
மாடு இந்த டீமுக்கு இதான் கடைசி மாடு.
இந்த சுற்றுக்கு
அடுத்த சுற்று ஆரம்பிக்க போறோம். கடைசி மாடு.
வரலை சீட்டு. இந்த மாட்டிற்கு பாபி சொல்லுங்க ஒரு மெத்தைப்பா.
நன்றி நன்றி நன்றி. தயவு செஞ்சு இந்த வீரர்கள் வெளியே போயிருங்க.
ஏய் இருப்பா, நிப்பாட்டு, லாக் பண்ணுங்க.
இறங்குனே அதான் செய்ய முடியும். மொத்தம் காவல்துறையினர் ஒத்துழைப்போடு அனைத்து பார்வையாளர்
இந்த சுற்றோட கடைசி மாடு.
பழைய டீம், பழைய டீம் தயவு செஞ்சு
இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சுற்றோட கடைசி மாடு.
வெளியே போங்க. நானூத்தி ஆறு, நானூத்தி நாற்பத்தி ஏழு.
பிடிங்கப்பா, பிடிப்பா ஒரு ஆளு. ஓகே, எப்படி ஸ்டாப் பண்ணுங்க.
யா வெளியே போங்க, அதோட வெளியே போங்க.
அடுத்த சுற்றுக்கு ரெடியாங்க.
சார், இந்த டீம் போயிருங்க, வெளியில போயிருங்க.
போலீஸ் பழைய டீம்.
வந்து எல்லாம் சரி பண்ணி.